அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். எக்கு தப்பாக சிக்கிய டிடி சருப்படி வாங்கும் seepu senthil, மொத்தமாக மண்டியிட்ட kamalahasan. இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் எங்களை யாரும் அசிங்கலாம் படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான ஆப்பை நல்லா சீவிட்டு சொருகி வச்சு அதன் மேலே உட்கார்ந்த சில பல சம்பவங்களை எடுத்து வச்சிருக்கேன். ஒருவேளை அந்த வீடியோவை பார்த்துட்டு அது எப்படி எங்க தலைவரை அப்படி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது மனது புண்பட்டிருந்தா ஒன்றும் பண்ணாதீங்க. நேராக பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க, அங்கே ட்ரீட்மெண்ட் இலவச. முதல் சம்பவம் நம்முடைய விஜய் டிவி அக்கா டிடி அக்கா ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக கல்வி விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. முழுக்க முழுக்க டிராமாட்டிக்கான பல பல விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் போயிட்டு போகும்போது நம்ம அக்கா டிடி போனோமா, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணுமா, காசை கொடுத்தாங்களா, கல்லால வாங்கி போட்டோமான்னு இல்லாமல் அங்கே நம்முடைய சிற்றுண்டி இருக்கு இல்லைங்களா, காலையில் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பசங்களுக்கு சிற்றுண்டி உணவு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் குழம்பை எடுத்து, அதாவது எப்படி காலையில் செஞ்ச குழம்ப இவங்க நடத்துறது நைட்டு நிகழ்ச்சி, அந்த காலையில செய்த குழம்பு கொண்டு வந்து அக்கா கிட்ட ஒரு ஸ்பூனை கொடுக்குறாங்க. அந்த ஸ்பூனை எடுத்து வாயில போட்டுட்டு ஐயையோ அமிர்தமே தோத்து போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை கொடுத்துருக்கு.
ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம்.
சூப்பர் சூப்பரோ சூப்பர்.
பொங்கல் யாருக்கு பிடிக்கும்? இது.
என்னமா கூறாயாம் கொய்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒட்டு மொத்தமா அக்கா டிடியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். அதுலயும் இதுல ஒரு லாஜிக் என்னன்னா, சிற்றுண்டி வந்து காலையில தாங்க ரெடி ஆகுது. ஆனா நிகழ்ச்சி நடந்தது இரவு. காலையில செய்த குழம்பு அதை கொண்டு வந்து அப்படியே அந்த அம்மா கொண்டு வந்து அக்கா டிடி வாயில கொடுக்குறாங்க ஸ்பூன்ல. அதை ஒரு ஒரு ஸ்பூனை சாப்பிட்டு போட்டு பண்ற அலப்பறை பார்த்தீங்களா? ஏமா இது இதெல்லாம் நமக்கு தேவையாமா? இந்த மாதிரி ஒரு மோசமான டிராமாவை நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போம் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. மொத்தமா அக்காவை ரவுண்டு கட்டி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. இரண்டாவது சம்பவம், அந்த நாயை தூக்கி துரத்தி விடுங்க சார், இந்த seepu senthil இதுக்கு மேல விவாதத்துக்கே கூப்பிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில, அதாவது எல்லாமே தெரிஞ்சவங்க கூட கம்முன்னு இருப்பானுங்க, எதுவுமே தெரியாத நம்முடைய seepu senthil ஏடா கூடமா எதுவுமே தெரியாத ஒரு டேட்டா பேஸ் சொல்லி இது வந்து தப்பா இருந்தா நான் விவாதத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லி மொத்தமா சிக்கியிருக்காப்புல.
ஒரு நேரலையில எவ்வளவு அழகா ஒரு உண்மையை திரித்து மடை மாற்றுகிறாங்க பாருங்க. பதினேழாவது இடத்துல இருக்குதான் தமிழ்நாடு. எதுல? கல்வியில. அப்ப எவ்வளவு? ஆஹா, அப்படி இல்ல சார். நூறு தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள், உயர்கல்வி நிறுவனங்களை பட்டியல் எடுக்கிறாங்க என்ஐஆர்எஃப். அதுல பதினேழு கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. பதினேழு பார் நூறுன்னு போட்டா இவர் பதினேழாவது இடத்துல இருக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசினார்னா நான் என்ன செய்யறது?
இல்ல அது- இல்ல அது- அது- இல்ல அது கல்வி அறிவு பெற்றவர்களுடைய விகிதம் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில எவ்வளவுன்றது
நூறு கல்வி நிறுவனங்களில் பதினேழு, ஒரு நிமிஷம், இல்ல
லிட்ரஸி ரேட்டு லிட்ரஸி
லிட்ரஸி ரேட்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், கிடையாது கிடையாது கிடையாது, ஒரு நிமிஷம்
ரேட்ல
இல்ல அவர் சொன்னது
ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன்.
லிட்ரஸி ரேட்ல பதினேழாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது.
ஓகே செந்தில்
இல்ல நான் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல. உல்லாஸ் உல்லாஸ் இப்ப அப்படியே அங்க அடிங்க, உல்லாஸ் அடிங்க. ஒன்றிய அரசினுடைய உல்லாஸ் அமைப்பு சொல்லியிருக்கு, லிட்ரஸி ரேட்ல இன்னைக்கு கேரளாவையும் தாண்டி தமிழ்நாடு முதல் மாநிலம். லிட்ரஸி ரேட்ல இன்னைக்கு கேரளாவையும் தாண்டி தமிழ்நாடு முதல் மாநிலம். ஒரு வருஷத்துல குறைஞ்சிருச்சா? எனக்கு புரியல, எப்படி ரிவர்ஸ்ல வந்துருமா?
இருபத்தி அஞ்சு டேட்டா சார் இது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கார்கே, எனக்கு புரியல. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படிச்சவங்க படிப்பு மறந்து போமா?
முடிச்சுங்க முடிச்சுங்க செந்தில். என்னோட சரி
கல்வி ஒரு டேட்டா தப்புன்னு சொல்ல சொல்லுங்க. நான் இன்னையோட விவாதத்துல கலந்துக்கிறேன் நிப்பாட்டி ஒரு டேட்டா யாராவது தப்புன்னு நிப்பாட்டணும், ஆதாரத்தோட சொல்லணும்.
லிட்ரஸி ரேட்ல பதினேழாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு நான் சொல்லும்போது செந்தில்வேல் மறுத்தாரு. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லோக்சபால ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி கொடுத்த இந்த பட்டியல் முதல் இடத்துல மிசோரம்ல இருந்து பத்தாவது இடத்துல அந்தமான் நிக்கோபார் இருக்குது, தமிழ்நாடு பதினேழாவது இடத்துல இருக்குது.
சரி ஓகே, இறுதி கருத்தை சுருக்கமா. ஓகே ஓகே ஓகே
ஆதாரப்பூர்வமா நான் வந்து சொல்லியிருக்கிறேன், அதனால போற போக்குல வந்து நான் சொல்லல.
ஓகே.
பாத்துங்க, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாத்தியான்ற மாதிரி தான் சீப்பு செந்தில். என்னத்தை சொல்றது, கொஞ்சம் அதிகமா சத்தமா பேசிட்டா நம்ம பண்றது எல்லாமே தவறா போயிடாது, நம்ம சொல்றதுதான் அங்க டேட்டா பேஸ், நம்ம சொல்றதுதான் எல்லாமேன்னு சொல்லக்கூடிய தருதலையை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்றது, சாரி சீப்பு செந்தில வச்சுக்கிட்டு என்னத்தை பண்றது. இதுக்கு மேல எங்கேயாவது விவாதத்துக்கு நீ சொன்னது வந்து பொய்ன்னு அங்கேயே நிரூபிச்சுட்டாங்க, மூஞ்சி மேலே ரெண்டு அடியும் கொடுத்துட்டாங்க அதே நேரலையில. இதுக்கு மேல எங்கேயாவது விவாத நிகழ்ச்சியில நிகழ்ச்சியில நீ போய் கலந்துக்கிட்டினா தூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துப்புங்க. தூணு துப்புனா கூட தொடச்சிட்டு போட்டு வர ஆளு தான், இருந்தாலும் துப்பியாவது கொஞ்சம் புரிய வைப்பான் அந்த ஆளுக்கு. அடுத்த சம்பவம் இதுதாங்க தரமான சம்பவம். நம்முடைய kamalahasan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய மக்கள் நீதி மையத்துல இருக்கிறது நாலு பேரும் அஞ்சு பேரும் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என் கட்சிக்கு நீ வந்துட்டு இந்த எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீனா, இல்லை ஊழல் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம்னு நினைச்சினா நேராக கதவை திறந்து விடுறேன் போயிட்டே இரு அப்படின்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு எங்க போய் உக்காந்துட்டு இருக்காருன்னு பாருங்களேன்.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும். மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் kamalahasan எனும் நான்.
என்ன kamalahasan சார், நமக்கு தேவையா இப்படிலாம் பேசுனா? நீங்க ஒத்த சீட்டுக்கு உங்களுடைய கட்சியை அடமானம் வச்சுக்கிட்டு அறிவாளி வாசல்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம ஆளுங்க வந்து நோண்டி நொங்கெடுத்து வெளியில விட்டுருவாங்க சார். நம்ம பாட்டுக்கு பொசுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க, கம்முன்னு உட்காந்துட்டு இருங்க சார். அடுத்த முறை ஏதாவது ரெண்டு சீட்டு எலும்பு துண்டுகளை தூக்கி, சாரி ரெண்டு எம்எல்ஏ சீட்டுகளை தூக்கி போடுவாங்க சார். அதை விட்டுட்டு நம்ம போயிட்டு இருக்கிற நாலு பேரையும் இப்படி பேசி கதவை திறந்து விட்டு மொத்த பேரும் ஓட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க? அதனால பார்த்து சூதானமா இருங்க சார். அறிவாளி வாசல்ல உட்காந்துட்டு இருங்க. அதுக்காக ரொம்ப முட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காதீங்க, சரிங்களா சார்? Okay sir. அடுத்த சம்பவம் நம்முடைய ஆடு சாரி அமீர். இந்த சொந்த நாட்டுக்கும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமா இருக்க மாட்டான், வேலைக்கு போற நாட்டுக்கும் விசுவாசமா இருக்க மாட்டான். எதுவுமே இல்லாம இங்க இருந்துகிட்டு இங்கேயே தின்னுக்கிட்டு இங்க வரக்கூடிய சலுகைகளை வாங்கிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் மோடிக்கு எதிராக பேசக்கூடிய ஒட்டுமொத்த கேடுகட்ட தருதலை கூட்டமும் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கு அப்படின்றதுக்கு நம்முடைய அமீர் வந்து பேசக்கூடிய பேச்சு உதாரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் படுகொலையை நடத்தியிருக்கின்ற இஸ்ரேல் அரசு, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு, அதனோட கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோடி அரசு. இது மதம் கிடையாதுன்னா மனித நேயம் சொன்னாங்க. மனித நேயத்தையும் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறது தமிழக மக்கள் மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், உங்க வீட்டுல சோறு ஆக்கலனா கூட அதுக்கு மோடி தான் காரணமா? தமிழ் இந்தியாவில் இருந்துகிட்டு இந்தியாவுக்கு விசுவாசமாரு ஓவைசிலாம் பாரு போயிட்டு அவரு அவரும் வந்து உண்மையான இஸ்லாமியர். அவர் வந்து எந்த விஷயத்துக்காக குரல் கொடுக்கணும், எந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கெல்லாம் தெரியுது. ஏன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு கூட ஏன் இந்திய டீம் போயிட்டு அவங்க கூட விளையாடுறாங்க, அது இந்த பகல்காம் தாக்குதல் சம்பந்தமான விஷயங்களை பத்திலாம் ஓவைசி வந்து அவர்கள் பேசுறாரு. அப்படி இருக்கக்கூடிய உண்மையான இஸ்லாமியர் கூட இதை பத்தி பேசல. எங்கிருந்தோ வரக்கூடிய இது போன்ற நபர்கள் தான் வேண்டுமென்றே மோடி வெறுப்பின் காரணமாக மோடியின் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை வந்து வெளியில சொல்லணும் அப்படின்றதுக்காக எங்கேயோ நடக்கக்கூடிய போரை கொண்டு வந்து ஜாயின் பண்ணி மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துறது. இதை விட மோசமான மகா மட்டமான கேவலமான ஒரு வேலை வேற எதுவுமே கிடையாது.